உளுந்த வடையை இவ்வளோ சுலபமாக செய்ய முடியுமா அப்படின்னு யோசித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே ஒரு பொருளை மட்டும் இந்த உளுந்து கூட சேர்த்து ஊற வச்சு அரைச்சி பாருங்க. உளுந்த வடை வந்து சொதப்பல் இல்லாமல் வரும். அதே நேரத்தில் துளி கூட ஆயில் குடிக்கவே குடிக்காது. வெறும் மிக்சி ஜாரில் தான் இந்த வடைக்கு நம்ம உளுந்து அரைக்க போகிறோம். உளுந்த வடையை கையில் அப்படியே நீங்கள் அமுக்கி பாருங்கள், துளி கூட ஆயில் குடிச்சிருக்காது. Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் ஊற வைக்கணும். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வந்து உளுந்தை ஊற வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆயில் குடிக்கும். அது கூடவே ஒரு ஸ்பூன் அரிசியவும் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கழுவிட்டு ஒரு மூணு நாலு தண்ணியில் கழுவுனதுக்கப்புறமா உளுந்தை நீங்கள் மூடியை போட்டு மூடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியும் நல்ல தண்ணி தான். ஆனால் இவ்வளோ தண்ணி நமக்கு வந்து தேவைப்படாது. தண்ணி வந்து லைட்டாக தொளிச்சு விட்டு தான் அரைக்கணும். இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு இது எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்கலாம். ஒரு சில டைமில் மிக்சி ஜார் நமக்கு வந்து சூடாகும். ஸோ அதனால நீங்கள் கொஞ்சம் விட்டு விட்டு அரைக்கணும். ஒரே தான் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா நிறைய தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் சூடாகி நமக்கு மாவு கெட்டியாக வராது. நீங்கள் நிறைய செய்யும்போது கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. நான் நிறைய செய்யும்போது கிரைண்டரில் அரைச்சிக்குவேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சமாக செய்கிறதுனால நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கிறேன். இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றினதில் நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், தண்ணியை தெளித்து தான் விட்டேன். அரிசி நம்ம அது கூட சேர்ந்துருக்கிறதுனால உளுந்து வந்து நமக்கு அப்படியே இலகி வரவே இல்லை. எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். கைகளில் எடுத்து போடும்போது அந்த மாதிரி உளுந்த வடை வந்து இந்த அளவுக்கு நமக்கு பொசு பொசுன்னு இருக்கிற மாதிரி மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி உங்களுக்கு மாவு வரல அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி அடித்து அடித்து நமக்கு பிசைஞ்சு கொடுக்கணும். இப்படி நம்ம பிசைஞ்சு கொடுக்குறதால என்ன ஆகும்னா வடை வந்து நம்மள உப்பெல்லாம் வரும். தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் எடுத்து இந்த மாவை போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நமக்கு அந்த மாவு கரைஞ்சி போகாமல் அப்படியே வரணும். இப்போ இதுக்கு மல்லியில், கருவேப்பில்லை, கொஞ்சமாக மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம், சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடுங்க கைகளில். பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மிளகு வந்து முழுசாக போட பிடிக்கல அப்படின்னா அதை நீங்கள் நச்சுட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவு சேர்க்கணும். இப்படி பிசைஞ்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுச்சு அப்படின்னா இந்த டைமில் மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக கைகளில் நீங்கள் தண்ணியை தொட்டுட்டு இப்படி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு விழுகுது அப்படின்னு. உளுந்து வடை செய்ய தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா சுலபமாக செய்யலாம். நம்ம salha's kitchen சேனலில் ஆல்ரெடி டீ டம்ளரில் உளுந்த வடை போட்டிருக்கோம். நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உளுந்த வடை வந்து இப்படி ஆயிலில் போடுறதுக்கு பயமாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போது நம்ம போடும்போது வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிருந்துச்சி. அந்த டைமில் உடனே சிம்மில் வச்சுட்டு நம்ம எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுக்கணும். ஹையில் வச்சு பொரிக்கக்கூடாது, கலர் ஏறிடும், அதே நேரத்தில் உள்ளே வேகாது. இப்படி செய்யும்போது துளி கூட ஆயில் குடிக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தரேன். இதே பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், உளுந்த வடை வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப சூடாக இருக்குது, எனக்கு பிக்கவே முடியலை. இந்த மாதிரி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கூட உள்ளே ஆயில் இல்லை. ஆயில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அமுக்கும் போதே அந்த ஆயில் வந்து வெளியில் வரும். ஒன்று அமுக்கி காட்டுறேன் பாருங்கள், நமக்கு ஆயில் அவ்வளோ வெளியில் வரலை. இதே பக்குவத்தில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட், இதோட பக்குவம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பாய்.